என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய். தாவீது ராஜாவினுடைய ஜெபத்தில் மிக பிரதானமான ஜெபம். ஆண்டவரே, எந்த நிலைமையிலும் நான் பொருளாசை உள்ளவனாய் இருக்கக்கூடாது. பொருளாசை ஒரு கிறிஸ்தவனை நரகமாகிய பாதாளத்திற்கு அழைத்து செல்கிறது. பொருளாசை மிக மோசமான ஒரு பாவம். விக்கிரக ஆராதனைக்கு இணையான பாவம், விபச்சாரத்திற்கு இணையான ஒரு பாவம் பொருளாசை. அது எந்த பொருளா இருக்கலாம், விலை கூடின பொருள் அப்படிலாம் இல்லை, விலை குறைந்த பொருள் கூட ஒருவேளை நமக்கு மிகப்பெரிய ஆசையாய் நம்மை பிடித்திருக்கும். எந்த காரியமானாலும் உலகத்தின் பால் நாம் வைக்கிற ஆசைக்கு பேர் தான் பொருளாசை. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது முப்பத்தி ஆறுல அவர் சொல்றார், ஆண்டவரே, என் இருதயம் பொருளாசையை சாராமல் உமது வழிகளில் என்னை உயர். ஒருவர் சொன்னார், இந்த உலகத்துல வாழ்வதற்கு நமக்கு செலவே ஆகாது. ஆனால் இந்த உலகத்துல பக்கத்து வீட்டுக்காரனை போல வாழணும் அப்படின்னு நம்ம நிர்ணயம் பண்ணும் பொழுதுதான் நமக்கு அதிக செலவாகிறதுன்னு சொன்னார். அதற்கு பெயரும் பொருளாசைதான். அடுத்தவர்களை போல நான் ஸ்டேட்டஸ், நான் வாழ்ந்திருக்க வேண்டும், நான் உயர்ந்திருக்க வேண்டும். இதை இன்னொரு வார்த்தையிலே வேதம் சொல்லுகிறது, ஐஸ்வர்யவான் ஆவதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. பொருளாசை ஒரு மிகப்பெரிய பாவம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியருக்கு எழுதும் பொழுது தன்னுடைய ஐந்தாவது அதிகாரம், எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்திலே மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்ற எந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது. நம் ஆண்டவருடைய பிள்ளைகளானால் இந்த பொருளாசை என்கிற அந்த பேர் முதலாய் நமக்குள்ள சொல்லப்படவே கூடாது.
அதற்குத்தான் தாவீது ஜெபிக்கிறார். நாமும் இந்த காலை வேளையிலே தாவீதோடு சேர்ந்து, ஆண்டவரே, அவரை போல எனக்கும் என் இருதயமும் பொருளாசையை சாராமல் உமது சாட்சிகளின் படி உம்முடைய சாட்சிகளை சார்ந்து கொள்ள எனக்கு உதவி செய். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்கள் திரளான செல்வந்தர்கள். அவ்வளவு செல்வம் கையில் இருந்தும் அந்த பொருளாசையை நம்பாமல் அவர்கள் சாட்சிகளின் வழியிலே நின்று ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்துக்காக இந்த உலகத்துல கூடாரங்களில் குடியிருந்தார். எங்களுடைய உள்ளத்தையும் அப்படி நீர் மாற்றும். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். காலை வேளையிலே எங்களுடைய சிந்தனைகளிலே நல்ல இந்த சிந்தனைகளை தந்து எங்களை வழி நடத்தும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.